ஜெர்மனியின் ஹாம்பர்க்கில் ஹிப் எனப்படும் அரிய வகை பாக்டீரியா தொற்றால் பதினாறு பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் மூவர் உயிரிழந்ததாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நோய் பொதுவாக ஜெர்மனியில் அதிகம் பரவாவிட்டாலும் தற்போதைய நிலை சிறிது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் இருபத்தி ஆறு முதல் ஐம்பத்தெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். பெர்லின் மற்றும் லோயர் சாக்சோனி போன்ற ஜெர்மனியின் பிற பகுதிகளிலும் நோய் தொற்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த பாக்டீரியாவை எண்ணி ஆரோக்கியமான மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் அவர்களின் உடல்கள் பாக்டீரியாவை எதிர்த்து போராட ஏற்புடையது. ஆனால் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்கள், போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்கள், அதிகமாக புகைப்பிடிப்பவர்கள் அல்லது நன்றாக சாப்பிடாதவர்கள் தீவிரமாக நோய்வாய்ப்படலாம். இந்த தொற்று நுரையீரல் தொற்று, இரத்தம் பழுதடைந்தால் மற்றும் மூளை தொற்று போன்றவற்றுக்கு வழிவகுக்கும். இது சில மணி நேரங்களில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். இந்த நிலையில் பரவலை தடுக்க போதைப்பொருள் பயன்படுத்துபவர்கள் செல்லும் இடங்களில் இலவச தடுப்பூசிகளை ஹாம்பர்க் வழங்குகிறது. அதிக ஆபத்தில் உள்ளவர்களை பாதுகாப்பதே இதன் குறிக்கோள் ஆகும். இருமல், தும்மல், சிகரெட் புகைத்தல் மற்றும் சாப்பிடும் பாத்திரங்கள் போன்ற பகிரப்பட்ட பொருட்கள் மூலம் இது பரவுகிறது. ஜெர்மனியில் குழந்தைகளுக்கு பொதுவாக ஹிப் தடுப்பூசி போடப்படுகிறது. இது அவர்களை நன்கு பாதுகாக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் தடுப்பூசி அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு இந்த நோய் இளம் குழந்தைகளுக்கு ஆபத்தானதாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இப்போது இது பெரும்பாலும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு கொண்ட பெரியவர்களை பாதிக்கிறது. காய்ச்சல், வாந்தி அல்லது கழுத்து இறுக்கம் போன்ற அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவரை சந்திக்க நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.